அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை ஆடி முதல் வெள்ளி சக்தி வாய்ந்த இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள், அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தீப வழிபாட்டை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, நாளைய தினம் ஆடி முதல் வெள்ளிக்கிழமை. இன்று ஆடி முதல் நாள். நிறைய பேர் இந்த ஆடி முதல் நாள் வழிபாடு செய்ய முடியாதவர்கள் கூட நாளைய தினம் ஆடி வெள்ளிக்கிழமை நீங்க வழிபாடு செய்யலாம். பொதுவாகவே ஆடி மாதம் அம்பாளை வழிபாடு செய்ய உகந்த மாதம் எல்லாருக்கும் தெரியும். அதிலேயும் இந்த ஆடி வெள்ளி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஆடி வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப சிறப்பான முறையில வழிபாடுகள் அனைத்தையும் செய்வாங்க. அப்படி நீங்க ஆடி வெள்ளிக்கிழமை எப்படி நம்ம வீட்டுல ரொம்ப எளிமையா நம்ம வழிபாடுகள் அனைத்தையும் செய்ய வேண்டும், அதே மாதிரி குலதெய்வ வழிபாடும் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த பதிவுல சொல்ல இருக்கிறேன். அதனால வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன தகவலை கூட நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இப்ப பார்த்தீங்கன்னா ஆடி வெள்ளிக்கிழமை நம்ம காலையில பூஜை பண்ணக்கூடியவர்களும் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே நீங்க இந்த வழிபாட்டை செய்யலாம். மாலை 6 மணிக்கு மேல இந்த வழிபாட்டை தாராளமாக நீங்க செய்யலாம். இதுல உங்களுக்கு எந்த நேரத்துல வழிபாடு செய்ய வசதியாக இருக்குதோ அந்த நேரத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ காலையில வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா நேரமாகவே, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்திலே நீங்க ஆரம்பிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். பொதுவாகவே பிரம்ம முகூர்த்த நேரம் ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதுல ஆடி வெள்ளிக்கிழமையோடு நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்துல பூஜை செய்யும் பொழுது நிறைவேறாத நீண்ட நாட்களாக நீங்க போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயத்திற்காக நீங்க போராடுறீங்க அப்படின்னா இந்த ஆடி வெள்ளியில பிரம்ம முகூர்த்த நேரத்துல வழிபாடு செஞ்சு பாருங்க. நீங்க நினைச்சது இந்த ஆடி மாசம் முடிகிறதுக்குள்ள நடந்தே தீரும். சரி, எப்படி பூஜை செய்யணும் அப்படிங்கிறத பாத்திரலாம். முதல்ல நீங்க கலசம் வச்சு பூஜை செய்யறீங்க. ஏன்னா ஆடி முதல் வெள்ளிக்கிழமை குலதெய்வ வழிபாடு செய்வாங்க. குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைச்சு வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் ஒரு சிலருக்கு உண்டு. அது மாதிரி செய்யக்கூடியவர்கள் அப்படி செய்யலாம். அப்படி குலதெய்வத்தை எப்படி செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கு கலசம் வச்சு வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்குதுன்னா குலதெய்வத்திற்கு கலசம் வச்சுக்கோங்க. ரொம்ப எளிமையாதாங்க. ஒரு சொம்புல நல்ல சுத்தமான நீர், மஞ்சள், குங்குமம், ஒரு ரூபாய் நாணயம், ஒரு எலுமிச்சம்பழம், கொஞ்சமா வாசனை திரவிய பொடி எல்லாம் போட்டு அதுல வேப்ப இலை வச்சு கொஞ்சம் பூ வச்சு ஒரு மணப்பலகையில வச்சுக்கோங்க. இது வந்து உங்க குலதெய்வ கலசம் ரெடி பண்றது. இதுல நிறைய பேரு புடவைய சுருட்டி அதை மணப்பலகையில வச்சு அதை குலதெய்வமாக நினைத்து வழிபாடு செய்யக்கூடிய வழக்கமும் இருக்குது.
எது உங்களுக்கு உங்க குடும்ப வழக்கமோ அப்படி நீங்க செஞ்சு நீங்க குலதெய்வ தெய்வத்தை வீட்டிற்கு அழைத்து வழிபாடுகள் செய்யலாம். அம்மா நாங்க குலதெய்வ வழிபாடெல்லாம் செய்ய மாட்டோம், ஆனா ஆடி வெள்ளிக்கிழமை ரொம்ப சிறப்பா நாங்க எங்க பூஜை அறையில வழிபாடு செய்வோம் அப்படிங்கிறவங்க உங்க பூஜை அறையில இருக்கக்கூடிய சுவாமி படங்களை எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. நல்ல வாசனை நிறைந்த மலர்களால நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. மறிக்கொழுந்து கிடைச்சா வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ஆடி மாதத்துல அம்பிகைக்கு ரொம்ப பிடித்த மலர் அப்படின்னா இந்த மறிக்கொழுந்து. அதனால மறிக்கொழுந்து வந்து நீங்க வாங்கி பூஜை அறையில சுவாமி படங்களுக்கு அம்பிகைக்கு நீங்க வையுங்க. இதுல சமயபுரத்து மாரியம்மன் படம் இருக்குது, காஞ்சி காமாட்சி அம்மன் படம் இருக்குதுன்னு எந்த அம்பிகையினுடைய படம் இருந்தாலும் அதற்கு வந்து அந்த மறிக்கொழுந்து வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. இதுல இந்த ஆடி முதல் வெள்ளிக்கிழமையுமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த ஆடி மாதத்துல 5 வெள்ளிக்கிழமை வருது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு மாதவிடாய் காலம் அப்படிங்கிறது வரும். அப்ப நீங்க திட்டமிட்டு எந்த வெள்ளிக்கிழமை எந்த வழிபாட்டை செய்யணும் அப்படிங்கிறத கரெக்டா நீங்க யோசிச்சுக்கோங்க. உங்களால ரெண்டாவது மூணாவது வெள்ளிக்கிழமை எல்லாம் விளக்கு பூஜை செய்ய முடியல அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வீட்லயே நீங்க விளக்கு பூஜை கூட செய்யலாம். அப்படி நீங்க நெய்வேத்தியம் வச்சுட்டு தீபம் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை ஏத்துங்க. பொதுவாகவே நம்ம வெள்ளிக்கிழமைகன்று காமாட்சி தீபம் ஏத்தி வழிபாடு செய்வோம். ஆனா இந்த ஆடி வெள்ளியில குத்து விளக்கு ஏற்றுவது மிக மிக சிறப்பான பலனை கொடுக்கும். 5 முக குத்து விளக்கு, ஒரு சிலர் 7 முக குத்து விளக்கு கூட வச்சிருப்பாங்க. உங்களுக்கு என்ன வழக்கம், 5 முக விளக்கு எல்லா வீடுகள்லயும் அநேகமாக இருக்கும். அந்த குத்து விளக்கை எடுத்துக்கோங்க. அதுல நெய் ஊத்தி தாமரை தண்டு திரி போட்டு அந்த இதுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெய்யில பச்சை கற்பூரம் கொஞ்சம் ஜவ்வாது இது ரெண்டையும் கலந்து அந்த நெய்யோட கலந்துக்கோங்க. கலந்துட்டு இதை வந்து குத்து விளக்குல அந்த நெய்யை ஊத்தி பஞ்சுத்திரி போட்டு அந்த குத்து விளக்கை ஏத்திக்கோங்க. ஏத்திட்டு அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியம், சர்க்கரை பொங்கல், அதே மாதிரி பருப்பு பாயசம் இதுல ஏதாவது வச்சுக்கலாம். இல்ல எங்களால அதெல்லாம் செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க கடையில விற்கக்கூடிய அந்த இனிப்பு வகைகள் இருக்குது பாத்தீங்களா, அதையும் நீங்க வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. 2 பழம், வெத்தலை பாக்கு, தேங்காய் இதெல்லாம் முன்னாடி வச்சு தேங்காய் உடைச்சு சுவாமியை வந்து நீங்க வழிபாடு செய்யணும். வழிபாடெல்லாம் முடிச்சிட்டு நீங்க அபிராமி அந்தாதி இன்னைக்கு பாராயணம் பண்ணுவது ரொம்ப சிறப்பு. ஆடி வெள்ளிக்கு அம்பிகையின் அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த அம்பிகையே உங்க வீட்டிற்கு கண்டிப்பா வருவாள். பாராயணம் பண்ணிட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு மனதார அம்பிகை கிட்ட உங்களுடைய வேண்டுதல்கள் என்னவோ கோரிக்கைகள் எதுவோ அதை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க வந்து பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். இது வந்து வீடுகள்ல ஆடி வெள்ளிக்கிழமை ரொம்ப எளிமையா நாம வழிபாடு செய்யக்கூடியது. இந்த நாள்ல குத்து விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நாம என்ன அகல் தீபம் ஏத்துறோம், எந்த காமாட்சி தீபம் ஏற்றினாலும் இந்த குத்து விளக்குல முப்பெரும் தேவியும் வாசம் செய்வாங்க. அதனால இந்த குத்து விளக்கு ஏற்றுவது தான் ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்தது. கண்டிப்பா இதுல வந்து நீங்க குத்து விளக்கு தான் ஏத்தணும். இந்த ஆடி மாதத்துல பார்த்தீங்கன்னா அம்மன் கோவில்ல திருவிளக்கு பூஜை அப்படின்னே செய்வாங்க. அதுலயும் பார்த்தீங்கன்னா திருவிளக்கு பூஜைக்கு குத்து விளக்கு தான் எடுத்துட்டு போகணும். வேற எந்த விளக்கும் வந்து அந்த விளக்கு பூஜைக்கு பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்னா குத்து விளக்குல தான் முப்பெரும் தேவியும் வாசம் செய்யறதுனால அந்த குத்து விளக்கை தான் அவங்க வந்து பயன்படுத்துவாங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி 3 பேரும் அந்த குத்து விளக்குள் வாசம் செய்யறாங்க. அதனால அந்த குத்து விளக்கை நீங்க வந்து வெள்ளிக்கிழமை, அதுவும் ஆடி வெள்ளிக்கிழமை நீங்க ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது 16 வகையான செல்வங்களும் அனைத்து ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். வாய்ப்பு இருக்கிற எல்லாரும் நாளைய தினம் ஆடி வெள்ளிக்கிழமை இந்த குத்து விளக்கு தீபத்தை ஏத்தி ரொம்ப எளிமையா உங்க வீட்டுல இந்த வழிபாட்டை செய்யுங்க. உங்க ஊர்கள்ல கோவில்கள்ல திருவிளக்கு பூஜை நடத்துறாங்க அப்படின்னா அதுல கண்டிப்பா கலந்துக்கோங்க. அடுத்தது நிறைய பெண்கள் சேர்ந்து ஒரு வீட்டுல திருவிளக்கு பூஜை எல்லாம் செய்வாங்க. அப்படி உங்களுக்கு வழக்கம் இருக்குது அப்படின்னாலும் அதையும் நீங்க தாராளமாக செய்யலாம். இந்த ஆடி வெள்ளிக்கிழமைகள்ல திருவிளக்கு பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ரொம்ப எளிமையா நாம வீடுகள்ல பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆடி வெள்ளிக்கிழமை கோவில்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா கூழ் ஊத்துவாங்க. ஆடி கூழ் தேடி போனாலும் கிடைக்காது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஆடி கூழ் ஊற்றக்கூடிய வழக்கம் இருக்கக்கூடியவர்கள் அருகில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு அம்பாள் கோவில்ல கூழ் ஊற்றுங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு 10 பேர் 20 பேர் சேர்ந்து செய்வாங்க. அப்படி கூட நீங்க செய்யலாம். இல்லையா அந்த கோவில் குருக்கள்கிட்ட கேட்டீங்கன்னா அவர் விவரத்தை சொல்லுவாரு. நீங்க அங்க செய்யறவங்க கூட சேர்ந்து செஞ்சு கொள்ளலாம். இல்ல தனியா என்னால கொஞ்சமாதாமா செய்ய முடியும் அப்படின்னா உங்களால எவ்வளவு செஞ்சு கொண்டு போக முடியுமோ ஆடி வெள்ளிக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் கோவிலுக்கு கூழ் செஞ்சு அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்கும் பொழுது கண்டிப்பா உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். நம்பிக்கையோட செய்யுங்க. அம்பாளினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.